அப்போ விஜய் இந்த தேர்தல் நம்ம ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, அடுத்த தேர்தல் அதுக்குள்ள இந்த தேர்தலில் பல கட்சிகள் வந்து களத்துல காணாம போயிடும், அப்புறம் அடுத்த தேர்தல் நமக்கும் திமுகவுக்குமான நேரடி போட்டியாக இருக்கும் அப்படின்னு அவர் கால்குலேட் பண்ணாருன்னா அது தவறு. தேர்தலுக்கு பிறகும் அதிமுகங்கிற கட்சி இருக்கும், அது திமுகவுக்கு மாற்றாக தொடர்ந்து இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அதிமுக ரெட்டையில அது வந்து இருக்கும்.
தவெகவும் அதிமுக கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
தேர்தல்ங்கிறது வெரி காஸ்ட்லி இன்னைய தேதிக்கு. அதிமுக மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்டு பார்ட்டியோட எலக்டோரல் அலையன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இப்ப விஜய் ஒருபடி கீழே இறங்கி வரணும் அப்படின்னா அப்புறம் அதிமுக ஒருபடி கீழே இறங்கி வரணும்ல.
விஜய்க்கு 70-80 கொடுப்பாங்களா?
தாராளமா கொடுப்பாங்க. ஏன்னா விஜய் அவ்வளவு பெரிய ஜெயலலிதா அவர்களே வந்து 40+ கொடுத்தாங்கல்ல. அரசியலே சமரசங்களின் அம்மா தான் அரசியல். விஜய் வந்து அவரோட நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து இது வரைக்கும் அன்டெஸ்டட் மட்டும் இல்ல, அவரோட பார்ட்டியோட ஸ்ட்ரக்சரும் அன்டெஸ்டடு. விஜய் வந்து அவர் இப்ப ரெண்டாவது வருடம் துவக்கத்துக்கு வந்தாச்சு. ஒரு பேசிக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேசிக்கா வந்து அவர் இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு, ஒரு குறைந்தபட்சம் வெற்றி பிம்பம் இருக்கு இளைஞர்கள் மத்தியில, அப்படி கூட நீங்க எடுத்துக்கிடலாம்.
ரெண்டுல ஒண்ணு தான் முதலமைச்சர் ஆனோம், இல்ல திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும். இதுல ரெண்டுல ஏதோ ஒண்ணு இருக்குமா? ரெண்டுமே இருக்கும்.
ஏதாவது ஒண்ணு இருக்கணும். விஜய் ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவர் அந்த முயற்சியை நோக்கி பயணப்படுறாரு. இன்னும் அடுத்த ஒரு 2-3 மாதம் கழித்து தொடர்ந்து பயண திட்டங்கள்லாம் வகுப்பாரு. கல அரசியல் சூடாக இருக்கும். திமுகவுக்கு அது ஒரு செக்கா இருக்கும். சரிபார்த்து சமன் செய்கிற அமைப்புகள் ஜனநாயகத்தில் அவசியம் தேவை. விஜய் வந்து சரிபார்த்து சமன் செய்கிற அமைப்பா இருப்பாரு. திமுகவுக்கு எதிரான வாக்குங்கிறது பல முனைகளை செதறுது. அப்படி செதற ஒரு பங்கு தான் விஜய்க்கு கிடைக்கும். அரசியல் பல நுணுக்கங்களால் ஆனதுங்க. அது உடனே சொன்னாலும் புரிவதில்லை மண்ணாலும் வித்தை.
வணக்கம் நண்பர்களே. விஜய் அதிமுக கூட்டணி சாத்தியமா? இதில் தடையாக இருப்பது எது? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம் நிஜேந்தர்.
விஜய் அதிமுக கூட்டணி வரது மாதிரி இருந்ததாகவும் விஜய் தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார் என்று சொல்லப்பட்டதாகவும் அதனால் கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லை என்னும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான சாத்தியம் இருந்திருக்குமா? இரண்டு கட்சிகளும் தவெகவும் அதிமுக கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அசாதாரணமான சூழ்நிலையில் மரபு சாராத உத்திகளை கடைபிடித்தால் தான் பலமான கூட்டணிகளை வீழ்த்த முடியும். இதுதான் வந்து வரலாறு. அப்போ மரபு சாராத உத்திகள் எதுன்னா, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போதல், இது மரபு. இப்போ மரபு சாராத ஒரு உத்தியை கடைபிடிக்க வேண்டும். முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்க கூடாது. அப்படி இல்லைன்னா ரொட்டேஷனல் டேர்ம். கர்நாடகாவில் அதை பண்ணியிருக்கிறாங்க. Kumaraswamy versus BJP, Kumaraswamy versus Congress, 6-6 பாதிக்கு பாதி. மாயாவதி உத்தரப்பிரதேசத்தில் பண்ணியிருக்காங்க. அப்படியான மரபு சாராத உத்திகளை தமிழ்நாட்டுக்கு அது ரொம்ப புதுசா இருக்கும். ஆனா அப்படியான உத்திகளை அறிமுகப்படுத்த வேண்டும். என்ன காரணம்னா, திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, அதை வீழ்த்த வேண்டும் என்றால் பல ஓட்டு வங்கிகள் சேர்ந்தால்தான் முடியும். அப்ப விஜய் அவர்களுக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு அது நமக்கு தெரியாது, அன்டெஸ்டட். அதிமுகவுக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு நமக்கு தெரியும். எனிவேர் பிட்வீன் 20 to 25% சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 25% வெற்றிக்கு பத்துமானா பத்தாது. அப்போ அதை 35% மாற்றணும்னா ஒரே வழி வந்து கூட்டணி பலத்தை பெருக்குதல். சிறிய கட்சிகளையெல்லாம் கூட்டணிக்கு சேர்த்தாலும் அவ்வளவு பெரிய பலத்தை பெருக்க முடியாது. ஒரு அன்டெஸ்டட் ஆனா பாப்புலரான ஒரு சினிமா செலிபிரிட்டி விஜய், அவரோட கூட்டணி என்றால் அதிமுகவுக்கு ஒன்று வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும், இன்னொன்று அதிமுகவை நோக்கி பிற சிறிய கட்சிகள் வருவதற்கு கூட அது ஒரு ஊக்கமா இருக்கும். மூணாவது அதிமுக தொண்டர்களுக்கே அது வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். நேற்று கூட தங்கமணி கூட்டத்துல ஒரு தொண்டர் மேடையில ஏறி விஜயோட கூட்டணி வரணும் என்று அவர் தங்கமணியை வைத்துக்கொண்டே பேச, அதை வந்து கூட்டம் வந்து கைதட்டி ஆரவாரம் செய்து வரவேற்றதாகவும், தங்கமணி அவர்கள் வந்து அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாக இருந்ததாகவும் இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்கு. எதுக்காக நான் சொல்றேன்னா, அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, விஜயோட தொண்டர்கள் மத்தியிலையும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். தனியாக வெற்றி பெற முடியாதுங்கிறது அனைவருக்குமே தெரியும், விஜய் உட்பட அனைவருக்குமே தெரியும். அப்போ ஒரே ஒரு பாயிண்ட் தான், முதலமைச்சர் வேட்பாளர் யார், எத்தனை சீட்டுகள் யார் யாருக்கு, இந்த இதை தவிர வேற எந்த பிரச்சனையும் அங்க இருக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு வந்து மரபு சாராத உத்திகளை கடைபிடிக்க வேண்டும்.
ரெண்டு விஷயம் முக்கியமாக, நீங்க பல விஷயங்கள் ஒரு பதில பல விஷயம் சொல்லிட்டீங்க. முக்கியமாக அதிமுக விஜய் கூட்டணி வந்துருமோ அப்படின்னு திமுகவுக்கு பயமா இருக்கா?
இருக்கும். ஏன்னா அதிமுக விஜய் கூட்டணி வந்தால் சிறிய கட்சிகள் வந்து அதை நோக்கி ஈர்க்கப்படும் என்பது திமுக தலைமைக்கு தெரியும். திமுக கூட்டணியில் இருக்கிற சிறிய கட்சிகள் கூட அதில் சேருவதற்கு ஆர்வம் காட்டுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் திமுக கூட்டணியில் வலியோடு வேதனையோடு தான் தொடர்புகிறோம் என்று திருமாவளவன் அவர்களே கூறுகிறார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் அது ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால திமுகவுக்கு அந்த பயம் இருக்கும் என்பதுதான் என் கருத்து.
சரி, அப்படி கூட்டணி அமைத்தால் தான் இரண்டு பேரும் அடுத்து அரசியலில் நிலைக்க முடியும். இப்ப அதிமுகவே நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி கூட்டணி அமைத்தால் தான் அரசியல் நிலைக்க முடியும் அப்படின்னா, சரி ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பை எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா?
பொலிட்டிக்கல் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இப்ப விஜய் பொலிட்டிக்கல் ரிஸ்கே எடுக்கல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு வாங்குறாரு, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சீட்டு வாங்குறாரு அப்படின்னா அந்த சீட்டை வந்து மீண்டும் வருகிற ஆளுங்கட்சியால கபலீகரம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
தேமுதிக 41 சீட்டு கொடுத்து 28 சீட்டு ஜெயிச்சாங்க 2011. கடைசியில் தேமுதிகல இருந்து எத்தனை பேரை வந்து ஜெயலலிதா இழுத்தார்கள்? அந்த தேமுதிகல இருந்து வந்தவர் தானே இன்னைக்கு திமுக கேண்டிடேட்டா ஈரோட்டில் இருக்காரு, விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தோட தலைவராக இருந்தவர். அரசியல் அது சாத்தியம். எனவே 3 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ ஜெயித்து பயன் இல்லை. அந்த 3 5 எம்எல்ஏக்களும் நாளைக்கு வந்து கட்சி மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம். கட்சி மாறி ராஜினாமா செஞ்சுட்டு மீண்டும் அதே தொகுதியில் நின்று அவர்கள் மாற்றுக் கட்சி சார்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். எனவே வெற்றி பெற்றால் மிக கணிசமான எண்ணிக்கை, அதாவது கட்சி தாவல் தடை சட்டத்தினால் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான எண்ணிக்கை வேண்டும், எண்ணிக்கை பலம் வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, வெறும் ஓட்டு சதவீதத்தால பயன் கிடையாது. அது வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோற்றவன் சொன்னால் சதவீத கணக்குங்கிற கதையில முடிஞ்சிடும். அதனால எந்த பயனும் எப்போதுமே கிடையாது. அடுத்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். திமுக உட்பட எல்லாருக்குமே வந்து அது மிக முக்கியமான தேர்தல். வாழ்வா சாவா பிரச்சனை. அதிமுகவுக்கு அந்த ரிஸ்க் அதிகம். அப்போ விஜய் இந்த தேர்தல் நம்ம ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, அடுத்த தேர்தல் அதுக்குள்ள இந்த தேர்தலில் பல கட்சிகள் வந்து களத்துல காணாம போயிடும், அப்புறம் அடுத்த தேர்தல் நமக்கும் திமுகவுக்குமான நேரடி போட்டியாக இருக்கும் அப்படின்னு அவர் கால்குலேட் பண்ணாருன்னா அது தவறு. ஏன்னா அடுத்தாப்புல வர்றது 5 வருட ஆட்சி. இந்த 5 வருட ஆட்சியில எதிராக இருக்கிற அணிகள், போன தேர்தலில் அதிகமான ஓட்டு வாங்கிய அணிகள், இவங்களை தான் குறிவைத்து பணியாற்றுவார்கள். அண்ணா காலத்துல 15 சீட்டு 57ல ஜெயிச்சதுங்க திமுக, காமராஜர் முதல்வர். அதுக்கு பிறகு அந்த 15 தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணி காங்கிரஸ் வேலை பார்த்தது. அண்ணா ஒரே ஒருத்தர் கலைஞர் மட்டும் தான் ஜெயிச்சாரு. அண்ணா உட்பட 14 பேர் வந்து மறுதேர்தலில் வெற்றி பெறல. ஆனா 62ல திமுக 50 இடம் வந்துச்சு. எனவே அந்த கட்சி அதற்கு பிறகு அந்த வளர்ச்சியை அடைவதற்கு அது சாத்தியப்பட்டது. காங்கிரஸுக்கு எதிரான உணர்வு இருந்தது. இப்ப அப்படியான ஒரு சூழல் இல்லை. விஜய் வந்து அவரோட நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து இது வரைக்கும் அன்டெஸ்டட் மட்டும் இல்ல, அவரோட பார்ட்டியோட ஸ்ட்ரக்சரும் அன்டெஸ்டடு. அந்த பார்ட்டிக்கு என்ன ஸ்ட்ரக்சர் இருக்கு, கீழ்மட்டத்துல என்ன மாதிரியான கட்டமைப்பை வைத்திருக்கிறார்கள், இதெல்லாம் தெரியாது. எல்லாம் வந்துகிட்டே இருக்கு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு பண செலவே பண்ண முடியாத, இல்லை வந்து எந்த விதமான லோக்கல் பலமும் இல்லாத, ஆனா ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டை மாவட்ட செயலராகவோ இல்லைன்னா ஒரு ஒன்றிய செயலராகவோ போட்டாலும் தேர்தல் நேரத்தில் அவங்களால ஈடு கொடுக்க முடியாது. தேர்தல்ங்கிறது வெரி காஸ்ட்லி இன்னைய தேதிக்கு. அப்படியான சூழ்நிலையில் விஜய் தனது திரைப்பிரபலத்தை மட்டுமே நம்பி வந்து அந்த வெற்றியை அடைந்து விட முடியாது. அதிமுக மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்டு பார்ட்டியோட எலக்டோரல் அலையன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதற்கு பல விட்டு கொடுத்தல்கள், சமரசங்கள் வந்து தேவை. அரசியலே சமரசங்களின் அம்மா தான் அரசியல்.
முக்கியமாக அதிமுக விஜய் கூட்டணி அமைத்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க, ஒரு வாய்ப்பு. இல்லைன்னா திமுகவை பெரும்பான்மை அடைவதிலிருந்து தள்ளிவிடுவார்கள். முக்கிய சொல்ல 117 திமுக அடைய முடியாது. இதுல ரெண்டு சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
தேர்தல் அரசியல எதுவும் சாத்தியம்லாம் இப்போ சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா திமுக ஒரு பலமுனை போட்டி, ரொம்ப குறைந்த சதவீத ஓட்டுல கூட அவங்களால ஆட்சியை பிடிப்பதற்கும் மெஜாரிட்டி அடைவதற்கெல்லாம் முடியும். ஆனா ஒரு கட்சி தேர்தல் தேதிக்கு முன்னதாக, அதாவது கடைசி 2 மாதத்துல வெற்றி பெற்று விடுவார்கள் என்கிற ஒரு பிம்பம் உருவாக்கப்படணும்ல, அப்பதானே அந்த பேண்ட் வேகன் எஃபெக்ட் கிடைக்கும். அப்ப வெற்றி பெற்று விடுவார்கள்னா தனியா களத்துல நின்னா வெற்றி பெற முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ வாக்காளர்கள் கூட ரொம்ப யோசிப்பாங்க. பொதுவா வந்து ஓட்டை போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது இங்க மைண்ட் செட்டுங்க. நம்ம ஓட்டு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது, ஜெயிக்கிற கட்சிக்கு போடணும். அப்போனா திமுகனா அவர் வந்து அந்த எம்எல்ஏ, லோக்கல் எம்எல்ஏ நமக்கு வேண்டியவர், நாளைக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்பாரு. விஜய் கட்சியிலேருந்து ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் யாருன்னே தெரியாதுங்க. அண்ணா திமுக ஓகே தெரிஞ்சவர் தான், இருந்தாலும் திமுகவோட போட்டி போட முடியாது. வாக்காளர்கள் இப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க. அது கிராமங்கள்ல ரொம்ப சர்வசகஜமா அனாலிசிஸ் நடக்கும். இதை வந்து கள அரசியலோட யதார்த்தம், இதை வந்து புரிஞ்சுக்கிடணும். அப்ப விஜய் தான் சில படிகள் இறங்கி வரணும். ஏன்னா அவர் இது வரைக்கும் வந்து முதலமைச்சராக இருந்தது கிடையாது, அவர் அன்டெஸ்டட். அதிமுக அப்படி இல்லை, 72ல இருந்து எத்தனையோ வெற்றிகள் அடைஞ்சிருக்கு, எத்தனையோ முறை வந்து ஆட்சி கட்டில அமர்ந்திருக்கு. அதிமுகவோட மெரிட் கூட தனியா நின்னா வெற்றி பெற முடியாதுங்கிறது வேற விஷயம். ஆனா தேர்தலுக்கு பிறகும் அதிமுகங்கிற கட்சி இருக்கும், அது திமுகவுக்கு மாற்றாக தொடர்ந்து இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அதிமுக ரெட்டையில அது வந்து இருக்கும். ஆனா விஜயோட கட்சி, அவருக்கு புது சின்னம் தான் இனிமேல் அலாட் ஆகணும். அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதே வந்து பெரிய அளவுக்கு கடைசியில கொஞ்ச நாள் தான் அதுக்கு இருக்கும். இப்படி பல சிரமங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதை உணர்ந்து அவங்க தான் ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் பின்னாடி வரணும். அவ்வளவு பெரிய விஜயகாந்தும் 40+ சீட்டுக்கு தானே ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தார், சேரவே மாட்டேன்னு தானே சொல்லிட்டு இருந்தார் 2011ல. அதெல்லாம் வந்து அதான் வரலாறு. அதை உணர்ந்து விஜய் செயல்படணும்.
சமரசம் பண்ணிக்குவாரா, பண்ணிக்கணுமா?
சமரசம் பண்ணிக்கிடணும். பண்ணிக்குவாரா அது நமக்கு தெரியாதுங்க. சமரசம் பண்ணலாம் அப்படின்னா வந்து வாக்கு அரசியல்ல அது தேர்றது ரொம்ப கஷ்டம்.
திமுக 117க்கு கீழே போயிரும் அப்படின்னு திமுக பயமா இருக்கா? ஜெயிச்சு கூட்டணி ஆட்சிக்கு வந்துருவாங்க, 150 சீட் கூட 140 150 வந்துடலாம். சரி, அண்ணா திமுக விஜய் கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னா திமுக அந்த பெரும்பான்மை மேஜிக் நம்பர் சொல்ற 117க்கு கீழே போயிரும் அப்படிங்கிற பயம் இப்ப திமுகவுக்கு இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படியான பயம் இருப்பதா நான் உணரல. ஏன்னா 5 வருட ஆட்சி, 5 வருட ஆட்சியில சாதனைகள் இருக்கும், சில விடுபடுதல்களும் இருக்கும், சில வாக்குறுதிகள் கொடுத்துருப்பாங்க, நிறைவேற்ற முடியாம இருக்கும். எப்பவுமே பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு ஊழியர்கள் வந்து அந்த ஊதிய குழு போட்டதே, அதாவது ஓய்வூதிய குழு போட்டதே அவங்க விரும்பல. ஏன்னா இதே மாதிரியான குழுக்கள் பல ஆட்சிகள்ல போடப்பட்டன, ஒரு பயனும் கிடையாது. அப்போ புதிய குழு அமைச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேணும், நீங்களும் தேர்தல் வாக்குறுதிகள் அப்படித்தானே சொன்னீங்க, இது அரசு ஊழியர்கள் அதிருப்தி. இதை வளர விட்டாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்து அது நெருக்கடியை தான் தரும். ஏன்னா அரசு ஊழியர்கள் தான் நாளைக்கு தேர்தல் பணி புரியணும். எல்லா பூத்துலையும் அவங்க தான் உட்காந்துருப்பாங்க. அவங்க மனசு வச்சாங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து ஓட்டை மாத்திடுவாங்க. ஒரு பூத்துக்கு 100 ஓட்டு 50 ஓட்டு மாத்தினா கூட கதை கந்தல் ஆயிரும். அப்போ திமுக கடைசி நேரத்துல இதெல்லாம் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுவாங்க, கடகடன்னு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல வந்து இது வந்து நமக்கு இடருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதிமுகவுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க இப்ப ஆளுங்கட்சி கிடையாது. விஜய் அவருக்கு அந்த இந்த பொலிட்டிக்கல் மெனுவர்ஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நுணுக்கங்கள் இதெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாதுங்களே. அரசியல் வேறு, அரசு நடத்துதல் வேறு. அரசு நடத்திய அனுபவம் இருந்தா தான் அரசியலையும் ஜொலிக்க முடியும். அந்த அனுபவத்தை அடைவதற்கு ஒரு முறையாவது ஆட்சிக்கு வரணும், அல்லது ஆட்சியில ஒரு பங்காவது இருக்கணும். இப்படி அதுல பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றது தானே இந்த 40 வருஷத்துல. அப்போ விஜய் தான் சமரசத்துக்கு இறங்கி வரணும், அதிமுக இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. திமுக பயப்படுது அப்படின்னு யாராவது கணக்கு போட்டாங்கன்னா அது தவறு. அவங்க பயப்பட மாட்டாங்கிறது தான் என் கருத்து. என்ன காரணம்னா அவங்கள்ட்ட கட்டமைப்பு இருக்கு, பலம், பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு. அதிகாரிகளே வந்து ஆட்சி தொடர்வதை விரும்புவாங்க. ஏன்னா பல அதிகாரிகள் ஒரு பிளப் போஸ்ட்ல இருப்பாங்க. இந்த ஆட்சி தொடர்றதுதான் நமக்கு நல்லதுங்கிறது பொதுவான அதிகார வர்க்கத்தோட மனோபாவம் அதுதான். அப்ப அவங்க வந்து ஆட்சி தொடர்வதற்கான எல்லா வேலைகளையும் தேர்தல் நேரத்துல பார்ப்பாங்க. அதெல்லாம் தாண்டி வெற்றி பெறணுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது.
விஜய்க்கு ரெண்டு இலக்கு, ஒண்ணு தான் முதலமைச்சர் ஆனோம், இல்ல திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும். இதுல ரெண்டுல ஏதோ ஒண்ணு இருக்குமா, ரெண்டுமே இருக்குமா?
ஏதாவது ஒண்ணு இருக்கணும். அதாவது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணுங்கிறது தான் அவரோட பிரைம் நோக்கமா இருக்க முடியும். ஏன்னா அதுதான் அவர் தொடர்ந்து சொல்லிட்டே வராரு. நான் முதலமைச்சராக இருந்தா திமுக ஆட்சியிலிருந்து அகற்றுவேன்னா அப்படி அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா வாக்காளர்கள் அதை ரசிப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா விஜய்ங்கிற அந்த ஒரு கேரக்டருக்கு சினிமாவை தாண்டி என்னங்க இருக்கு? ஒரு சினிமா நடிகர், வேற என்ன இருக்கு?
ஒண்ணு அரசியல் ரீதியா ஒண்ணு இல்லையா? நீங்க அந்த காலத்திலே எம்ஜிஆர் அரசியல் இருந்து அவர் திரையிலிருந்து அரசியல் வரைக்கும் பார்த்தவங்க. ரொம்ப சாதாரணமா ஒரு விஜய்க்கு சினிமாவுக்கு தாண்டி என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க, அது வழக்கு
ஒண்ணும் இல்லைங்கிறதான் என் கருத்து. ஏன்னா எம்ஜிஆர் வந்து அவரோட ஆரம்ப காலத்துல 20 வருஷம் காங்கிரஸ் எக்ஸ்பீரியன்ஸ், 52 53 திமுகவோட பொருளாளர், அப்புறம் எத்தனையோ தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அவர் போறாரு. எம்ஜி ராமச்சந்திரன் உன் முகம் இருந்தா போதும்னு அண்ணாவே சொல்ற அளவுக்கு பாராட்டப்படுறாரு. திமுகவோட எல்லா மாநில மாநாடுகளையும் அவர் கலந்துக்கிறாரு. ஒன்றுபட்ட மாவட்ட மாநாடுகள், மாநில மாநாடுகள் அண்ணா தலைமையில. திமுகலயே அவருக்குன்னு ஒரு தனி அணி இருக்கு, அந்த அணி கலைஞர் அணியோட மோதுது. இப்படி அந்த கள அரசியல் அவர் இருக்காரு. அவர் சினிமா நடிகர் கிடையாது, அவர் அரசியல்வாதி. சினிமாவை பயன்படுத்தி கொண்டார். திரை நட்சத்திரம் அரசியலை சினிமாவுக்கு பயன்படுத்தி கொண்டார். விஜய் அப்படி இல்லையா, திரை நட்சத்திரம் மட்டும்தானே. அதை தாண்டி அவருக்கு என்ன அரசியல் இருக்கு? அரசியல் பல நுணுக்கங்களால் ஆனதுங்க. அது உடனே சொன்னாலும் புரிவதில்லை மண்ணாலும் வித்தை. அது ரொம்ப சிரமம். அது வெளியில இருந்து எல்லா விமர்சனங்களும் வைக்கலாம். ஆனா அந்த கடைசி நேரத்துல அந்த மெனியூரிங் இருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு தொகுதியிலும் யாரை நிறுத்தணும், எப்படி வெற்றி பெற வைக்கணும், அதெல்லாம் வந்து ரொம்ப கடினமான ஒரு பணி. அது ஒரு மணி விஜய்ங்கிற ஒரு முகத்துக்காக மட்டுமே ஜனங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு நான் உண்மையிலேயே நம்பல.
விஜயை எம்ஜிஆரோடு, என்டிஆரோடு, இல்லை விஜயகாந்தோடு அல்லது கமல்ஹாசன், சரத்குமார் இவர்களோடு இவங்களோட ஒப்பிடலாமா?
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணியில பண்ணுவாங்க. அது அப்படி ஒப்பிடுவதும் சரியாக இருக்காது. அது அது நல்லதாகவும் இருக்காது. எம்ஜிஆரோட ஒப்பிட முடியாது, எனக்கு ஷூரா தெரியும். என்டிஆரோட ஒப்பிடணும்னா என்டிஆரை வந்து கிட்டத்தட்ட கடவுளா பார்த்தாங்க. தேவுடு அவரு, இவர் கதாநாயகன் தான், கடவுள் கிடையாது. அதனால என்டிஆரோடையும் ஒப்பிட முடியாதுங்கிறது தான் என் கருத்து. அதிகபட்சமா பவன் கல்யாணோட ஒப்பிடலாம். பவன் கல்யாண் வந்து அவரோட முதல் தேர்தலில் 6-7% ஓட்டு வாங்கியிருந்தாரு. அது பிறகு கூட்டணி அரசியலுக்கு வந்த பிறகுதான் அவருக்கு அந்த உயர்வு கிடைச்சிருக்கு. பவன் கல்யாணோட ஒப்பிட முடியும், விஜயகாந்தோட ஒப்பிடலாம். ஆனா விஜயகாந்த் 2011 அந்த கூட்டணி அரசியலுக்கு வந்துட்டாரு. அதுக்கு பிறகு அவர் எடுத்த பல தவறான முடிவுகள் அவரால் அந்த அரசியல்ல அந்த உயரம் தொட முடியாமல் போச்சு. கமல், டி ராஜேந்தர், பாக்கியராஜ் இவங்கெல்லாம் வந்து அரசியல்ல பெரிய அளவுக்கு எந்த சாதனையும் பண்ணலைங்கிறது தான் என் கருத்து. கமலோட அதிகபட்ச உயரங்கிறது 6% ஓட்டு, அதை தாண்டி அவர் வரல. டி ராஜேந்தர், பாக்கியராஜ்லாம் கால் வைத்த உடனே அவங்க இல்லாமலே போயிட்டாங்க. திரை நட்சத்திரங்கள் எல்லாரும் அரசியலுக்கு வந்து பெருசாக ஜொலிப்பதும் கிடையாது. விஜய் ஒரு முயற்சி எடுக்கிறாரு, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவர் அந்த முயற்சியை நோக்கி பயணப்படுறாரு. இன்னும் அடுத்த ஒரு 2-3 மாதம் கழித்து தொடர்ந்து பயண திட்டங்கள்லாம் வகுப்பாரு. கல அரசியல் சூடாக இருக்கும். திமுகவுக்கு அது ஒரு செக்கா இருக்கும். சரிபார்த்து சமன் செய்கிற அமைப்புகள் ஜனநாயகத்தில் அவசியம் தேவை. விஜய் வந்து சரிபார்த்து சமன் செய்கிற அமைப்பா இருப்பாரு, செகண்ட் பேலன்ஸா இருப்பாரு. அதுல மாற்றுக்கிறது இல்ல. சரிபார்த்து சமன் செய்து சக்சஸ் ஆகிற அமைப்பா இருப்பாரா? இதான கேள்வி.
நீங்க சொன்னீங்க விஜய்க்கு திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான் முதல் இலக்காக இருக்கலாம். அப்படின்னா அவர் தனியா போட்டி போட்டு திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியுமா? இல்லை அண்ணா திமுகவோடு அணி அமைத்தால்தான் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும்?
ஏதாவது ஒரு பலமான கூட்டணி இல்லாம அகற்ற முடியாதுங்க. அதுல என்ன 100% ஷூரா இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பலமான அணி வேண்டும். காரணம் என்னன்னா, தமிழ்நாடு அரசியல் கூட்டணி அரசியல் தான். அதிகபட்ச வித்தியாசங்கிறது 5% 6% தான் நிக்குது. அப்படியான சூழ்நிலையில் எதிரணியில இருக்கிற வாக்கையும் நம்ம கணக்குல எடுக்கணும். இப்போ பிஜேபியும் வந்து திமுகவுக்கு எதிரான வாக்கு சதவீதத்தை ஒரு பகுதியை அவங்களும் எடுக்கத்தான் செய்யறாங்க. அப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குங்கிறது பல முனைகளை செதறுது. அப்படி செதற ஒரு பங்கு தான் விஜய்க்கு கிடைக்கும். திமுகவுக்கு எதிரான வாக்கு எப்படி முழுமையா விஜய் கிடைக்கும்? அண்ணா திமுகவுக்கு போகும், பிஜேபிக்கு போகும், சீமானுக்கு போகும், பல முனைகள் அது பிரியுமே. அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கியை முழுமையாக அறுவடை செய்யணும்னா இந்த அணிக்கு போட்டா திமுக அகற்றப்படுங்கிற நம்பிக்கை வாக்காளர்களுக்கு வரணும். அந்த நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது கூட்டணி தானே.
அண்ணா திமுகவுக்கு இலக்கு திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். விஜய்க்கு இலக்கு திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். பாஜக இன்னும் பல கட்சிகளுக்கு இருக்கு. முக்கியமாக முன்னணியில் இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக, மிகப்பெரிய பிரதான எதிர்கட்சி. விஜய்க்கு அதிக அளவுக்கான முக்கியத்துவம், அரசியல் முக்கியத்துவம், முக்கியமாக ஊடக முக்கியத்துவம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரே இலக்கு, விஜய்க்கும் ஒரே இலக்கு, திமுக அகற்ற வேண்டும் என்பது. இவர்கள் ஒன்றாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு வரலாம். ஊடக வெளிச்சம் மட்டுமே வந்து தேர்தல் வெற்றி தோல்வி தீர்மானிக்காது. வைகோவுக்கு கிடைக்காத ஊடக வெளிச்சம் கிடையாதுங்க. 1994 95 நடைபயண காலகட்டம். 96 அவர் ஒரு திமுகல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு சீனியர் லீடர், பலவிதமான திறமைகள் அவருக்கு தனித்திறமைகள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி இருந்தது, இளைஞர் சமுதாயம் அவர் பின்னாடி இருந்தது. சினிமால இல்லையே தவிர மற்றபடி இன்றைக்கு நம்ம பேசுகிற எல்லாமே வைகோட்டே இருந்தது. எப்போ 94 காலகட்டம். 96 தேர்தலில் அவருக்கான வாய்ப்பு என்ன கிடைச்சது? இத்தனைக்கும் சுர்ஜித்தோட ஒரு கூட்டணி 6% 5% தான் எடுத்திருந்தாங்க. ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. என்ன காரணம்னா அது மட்டுமே வந்து வாக்கரசியல்ல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்காதுங்கிறதான் காரணம். அப்போ விஜய் அதிமுக எல்லாருக்கும் காமன் கோல், நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி எல்லாத்துக்கும் காமன் கோல். சில கட்சிகள் சில கட்சிகளோட சேரவே முடியாது. அதிமுக விஜய் சேர முடியுமானா அது ஒரு நேச்சுரலா சேர முடியும். ஏன்னா அதிமுகல எப்பவுமே ஒரு சினிமா கவர்ச்சி உண்டு. சினிமா வசீகரத்தை வந்து அதிமுகவின் கீழ் மட்டும் விரும்பும், சேர முடியும். குறிப்பிட்ட அளவுக்கு சீட்டை கூட அவங்க விட்டு கொடுக்கவும் தயாரா இருப்பாங்க. 70 சீட்டோ 90 சீட்டோ எவ்வளவு வேணாலும் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எவ்வளவு கொடுப்பாங்க? மறுபடியும் இந்த நம்பர் சொல்லுங்களேன். விஜய்க்கு 70-80 கொடுப்பாங்களா?
தாராளமா கொடுப்பாங்க. ஏன்னா விஜய் அவ்வளவு பெரிய ஜெயலலிதா அவர்களே வந்து 40+ கொடுத்தாங்கல்ல விஜயகாந்துக்கு.
விஜயகாந்த் விஜய்க்கு
அப்ப அதை விட இன்னும் ஒரு படி அதிகம்
70 கொடுக்குற அளவுக்கு விஜய்க்கு ஒரு சக்தி இருக்கு, அரசியல் சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் சக்தி இல்லை, திரை கவர்ச்சி இருக்கு ஒண்ணு. அப்புறம் வந்து ஒரு டாக் இருக்கு, அந்த டாக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதிமுக இப்போ தோல்வி முகத்துல இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு, அந்த பிம்பத்தை மாற்றி அமைப்பதற்கு இது உதவும்னு நினைப்பாங்க. சரி, தமாக தலைமை, தமாக பிறக்குது, மூப்பனார் வந்து தலைவர், எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் கட்சியிலேருந்து பிரிஞ்சதுதான். தமிழ்நாடு காங்கிரஸுக்கே இங்க பெரிய ஓட்டெல்லாம் கிடையாதுங்க 96ல. ஆனா அவங்கள சேர்ப்பதன் மூலமாக திமுக வெற்றி பெறுங்கிற ஒரு பிம்பம் கிடைக்கும்னு கலைஞர் நினைச்சாரு. 40 சட்டமன்ற தொகுதி புதிதாக பிறந்த கட்சி, ஒரு 10 நாள் கூட இருக்காதுங்க. சின்னமே அதுக்கு பிறகுதான் போய் வாங்கிட்டு வராங்க, சைக்கிள் சின்னமே. 20 பாராளுமன்ற தொகுதி, 20னா அது 6ஆல பெருக்கி பாருங்க, 120 சட்டமன்ற தொகுதி. அவ்வளவு பெரிய தொகுதியை வந்து தருவதற்கு கலைஞரே தயாரா இருந்தாரு. அவர் சீட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளவு யோசிப்பாரு, இதயத்தில் தான் இடம் கொடுப்பாரு தவிர சீட்டே கொடுக்க மாட்டாரு. எக்ஸிஸ்டிங்ல இருந்த பாமக வேணான்னு முடிவு பண்ணாரு, வாழப்பாடி ராமமூர்த்தி வேண்டான்னு முடிவாச்சு. இப்படி பலரையும் வந்து வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டு அவர் தமாகாவோட கூட்டணி, புதிய கட்சியோட கூட்டணி, அவ்வளவு சீட்டு விட்டு கொடுத்தாங்க. விஜய் வந்து அவர் இப்ப 2வது வருடம் துவக்கத்துக்கு வந்தாச்சு. ஒரு பேசிக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேசிக்கா வந்து அவர் இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு, ஒரு குறைந்தபட்சம் வெற்றி பிம்பம் இருக்கு இளைஞர்கள் மத்தியில, அப்படி கூட நீங்க எடுத்துக்கிடலாம். அப்ப அதிமுக வந்து அதிகப்படியான சீட்டு விட்டு கொடுக்க தயாரா இருக்கணும். அதுதான் அதிமுக செய்யக்கூடிய சமரசம். இப்ப விஜய் ஒருபடி கீழே இறங்கி வரணும் அப்படின்னா அப்புறம் அதிமுக ஒருபடி கீழே இறங்கி வரணும்ல. இப்ப இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு, மரபு சாராத அளவுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்குவது தானே அந்த உத்தியா இருக்க முடியும். 70ஓ 80ஓ கொடுப்பதுதான் அது சரியாக வரும் என்பதுதான் என் கருத்து.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு தராசு ஷ்யாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.